வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் இன்று காண இருப்பது 2025ஆம் ஆண்டு தந்தேராஸ் எப்போது வருகின்றது, அன்று வழிபாடு செய்ய வேண்டிய நல்ல நேரம், மகாலட்சுமியின் அருளை பெற தந்தேராஸ் நாளில் நாம் என்ன வாங்கலாம், தங்கம் வாங்க முடியாதவர்கள் அதற்கு இணையாக என்ன செய்யலாம், அன்று நாம் வாங்கக்கூடாத 6 பொருட்கள் எவை மற்றும் தந்தேரஸின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் இன்று காணலாம். தந்தேராஸ் என்பது மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. தந்தேராஸ் என்பது செல்வ வளம், மகாலட்சுமியின் அருள் ஆகியவற்றை ஈர்ப்பதற்காக மிக முக்கியமான நாளாகும். தந்தேராஸ் பண்டிகை தீபாவளி கொண்டாட்டங்களில் தொடக்கத்தை குறிக்கும் ஒரு முக்கிய இந்து பண்டிகையாகும். இதனை தன் திரியோதசி என்றும் அழைக்கப்படுகின்றது. புராணங்களின் படி பாற்கடலை கடைந்த போது அன்னை லக்ஷ்மி இந்த நாளில் தான் தோன்றினார். இதனால் செல்வத்தின் அதிபதியான குபேரனுடன் சேர்ந்து லக்ஷ்மியை இந்த நாளில் வழிபடுகின்றார்கள். இந்த ஆண்டு தந்தேராஸ் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. ஐப்பசி மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் இதை பெருமாளுக்குரிய புரட்டாசி கடைசி சனிக்கிழமையாகவும் கருதி பக்தர்கள் வழிபடுவதுண்டு. வருகின்ற தந்தேராஸ் நாளின் முகூர்த்த நேரம் மாலை 7:16 மணி முதல் 8:20 மணி வரை, அதாவது 1 மணி நேரம் 4 நிமிடம் வரை ஆகும். அடுத்து நாம் தந்தேராஸ் நாளில் எந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது காணலாம். மக்கள் தந்தேராஸ் நாளில் தங்கம் வாங்குகின்றார்கள். செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் தங்கத்தின் விலை ஆண்டுதோறும் உயர்ந்து வருவதால் எல்லோராலும் அதை வாங்க முடிவதில்லை. எனவே லக்ஷ்மியின் அருளை பெற தந்தேராஸ் நாளில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் என்ன வாங்கலாம் என்பதை பற்றி இப்போது நாம் காணலாம். தங்கம் வாங்க முடியாதவர்கள் வெள்ளி ஒரு சிறந்த மாற்று. தங்கத்துடன் ஒப்பிடுகையில் இது சற்று மலிவானதாகும். வெள்ளி நாணயங்கள், விளக்குகள் மற்றும் பாத்திரங்கள் வாங்குவது அன்னை லக்ஷ்மி மற்றும் குபேரரை மகிழ்விக்கும் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் வெள்ளி சுக்கிரனுக்குரிய உலோகமாகவும் கருதப்படுகின்றது. தந்தேராஸ் அன்று பாத்திரங்கள் வாங்குவது வளமையின் அடையாளமாகும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களை நாம் அன்று வாங்கலாம். இவை நேர்மறை ஆற்றலையும் ஆரோக்கிய நன்மைகளையும் ஈர்க்கும். இன்றைய தொழில்நுட்ப உலகில் குளிர்சாதன பெட்டி, சலவை இயந்திரம் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் போன்ற மின்னணு பொருட்களும் முன்னேற்றம் மற்றும் செழிப்பின் சின்னங்களாக உள்ளது. எனவே தந்தேராஸ் நாளில் ஏதாவது புதிதாக வாங்க திட்டம் இருந்தால் தங்கத்திற்கு பதில் இந்த பொருட்களையும் நாம் அன்று வாங்கலாம். தந்தேராஸ் வளர்ச்சி மற்றும் பெருக்கத்திற்கான நாள் என்பதால் இந்த நாளில் புதிய முதலீடுகள், சேமிப்புகள் ஆகியவற்றை துவங்குவதும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. இது எதுவும் செய்வதற்கு வசதி இல்லை என்பவர்கள் துடைப்பம் போன்ற எளிய பொருளை வாங்கலாம். துடைப்பம் வாங்குவது எதிர்மறை எண்ணங்களையும் நிதி கவலைகளையும் வீட்டிலிருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் துடைத்துவிடும் என்பதாகும். புதிய வாகனம், வீடு போன்ற பெரிய அளவிலான முதலீடுகளை நாம் அன்று செய்யலாம். அதேபோல் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான மங்கள பொருட்களான விரலி மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நாம் அன்று வீட்டில் வாங்கி வைக்கலாம். இது தவிர ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களையும் வாங்குவது அதிக அளவிலான நன்மைகளை நமக்கு தரும். தந்தேரஸ் நாளில் சில மங்கள பொருட்களை வாங்குவதால் அதிர்ஷ்டம், செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. அதே சமயம் சில பொருட்களை கண்டிப்பாக வாங்குவதை அன்று தவிர்க்க வேண்டும். இதனால் துரதிர்ஷ்டம் ஏற்படுவதையும் தீய விளைவுகள் ஏற்படுவதையும் நாம் தவிர்க்க முடியும். இறுதியாக தந்தேரஸ் அன்று நாம் வாங்கக்கூடாத 6 பொருட்களை பற்றி இப்போது காணலாம். முதலில் கண்ணாடி பொருட்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கண்ணாடி என்பது ராகுவுடன் தொடர்புடையதாகும். மேலும் கண்ணாடி நிலையில்லாத பொருட்களை குறிப்பதாகும். அதனால் முகம் பார்க்கும் கண்ணாடி, கண்ணாடியால் ஆன பொருட்களை வாங்குவதை அன்று தவிர்க்க வேண்டும். இது எதிர்மறை ஆற்றலையும் ஈர்க்கக்கூடியதாக கருதப்படுகின்றது. அடுத்து நெய் மற்றும் எண்ணெய். தந்தேரஸ் அன்று நெய் மற்றும் எண்ணெயை வாங்குவது பண தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து கூர்மையான பொருட்கள். கூர்மையான பொருட்களான கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை தந்தேரஸ் அன்று நாம் வாங்கக்கூடாது. இவைகள் துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் ஈர்க்கக்கூடியதாகும். அடுத்து கருப்பு நிற பொருட்கள். இந்து மத நம்பிக்கையின்படி கருப்பு துரதிர்ஷ்டத்திற்கான நிறமாக கருதப்படுகின்றது. கருப்பு துக்க நிகழ்வுகளை குறிப்பதாகும். அதனால் கருப்பு நிற ஆடைகள், பொருட்களை வாங்குவதை அன்று தவிர்க்க வேண்டும். அடுத்து தோல் பொருட்கள். தந்தேரஸ் புனிதமான நாள் என்பதால் இந்த நாளில் தோல் பொருட்களை வாங்கக்கூடாது. இது சனி பகவானுக்கு உரியதாகும். தந்தேரஸ் நாளில் இதனை வாங்குவதன் மூலம் சனி பகவானை வரவேற்பதற்கு சமமாகும். இறுதியாக இரும்பு பொருட்கள். இரும்பும் சனி பகவானுக்குரியதாகும். அதனால் தந்தேரஸ் அன்று இரும்பு பொருட்களை வாங்குவதை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது நம் வாழ்க்கையில் தீமையான விளைவுகளை தரும். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆண்டு தந்தேரஸ் நாளை நாம் தவறவிடாமல் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் மற்றும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்க எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.